கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகர மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் ராமசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒரு சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் 1, கழக வளர்ச்சிக்காக அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கழக நிறுவனர் தலைவர் மாண்புமிகு கேப்டன் அவர்களின் அருளாட்சியுடன் கழகத்தின் தலைவர் திருமதி அண்ணியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க எந்த கட்சியுடன் கூட்டணி அமைந்தாலும் கூட்டணிக்காகவும் நம்முடைய கழக வளர்ச்சிக்காகவும் நம்முடைய கழக மாநில மாவட்ட மாநகர ஒன்றிய நகர நிர்வாகிகள் உறுப்பினர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. வருகின்ற 28/12/2025 அன்று கேப்டன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஓசூர் மாநகரில் குரு பூஜை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கிவிட்டு சென்னையில் உள்ள கேப்டன் ஆலயத்திற்கு அனைவரும் சென்று வழிபடுவது. வருகின்ற 2026 ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறுகின்ற கழக மாநாட்டிற்கு ஓசூரில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் புதிய உறுப்பினர்களாக வழக்கறிஞர்கள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என 25க்கும் மேற்பட்டவர்கள் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டார். அவர்களுக்கு கழகத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சரவணன், மாவட்ட பொருளாளர் அறிவழகன், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜசேகர், மாநில செயற்குழு உறுப்பினர் எம் மணி, மாவட்ட துணை செயலாளர் வெங்கடேஷ், வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் கழக உடன்பிறப்புகள் விநாயகமூர்த்தி, குமார், முனியப்பா, ஆட்டோ ஆனந்த், பார்த்தசாரதி, மாரியப்பன், மஞ்சு மற்றும் கழகத்தின் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, கிளை கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய செயலாளர் அப்பையா அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.